விரட்டுவான். நான் என் தாய் மீது, என் தமிழ் மீது, என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன். வலுக்கட்டாயம் ஒரு நாளைக்கு தொடர் வண்டியில ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வந்து இறங்கிட்டே இருக்கான். இது ஒரு கேள்வி, நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன். நீங்க வாக்காளரானா என்ன நடக்கும்னு இப்படி கேட்கலாமா? நீங்க இந்த நாட்டின் இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிச்சிட மாட்டானா? அந்த வட இந்திய வாக்காளன் முழுக்க முழுக்க பிஜேபி வாக்காளன் தான், பிஜேபி ஓட்டர்ஸ் தான். ஈரோடு இந்த கோவை தெற்குல வந்து அம்மா வானதி சீனிவாசன் வருது இருபதாயிரம் வாக்கு வித்தியாசம். இந்த இருபதனாயிரமும் வட இந்திய வாக்கு தான். வட இந்தியாவில் இருக்கிற பிஜேபியினுடைய பெரிய தலைவர்கள்லாம் வந்து அங்க வாக்கு சேகரிச்சது உங்களுக்கு அப்படித்தானே வரும். இங்கேயே நம்ம மண்ணிலேயே மார்வாடிகள் வாழுகிற அந்த சவுகார்பேட்டையில வந்துட்டு தமிழர்களுக்கு இடமே இல்லை. அது தீவா இருக்கு, தீவு தீவா குடியேறிடுவான். நீங்க ஈரோடு பெருந்துறையெல்லாம் நம்மளுடைய தொகுதியில மாறிட்டது. நீங்க ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுங்கிறத திட்டமே அதுக்கு தான் அவன் கொண்டு வந்தாங்க. சரி சரி உழைக்கிறான், வேலை செய்யறான், சரி குடும்ப அட்டை கொடுத்தா சாப்பிட்டு போகணும். தேர்தல்னா வாக்கை போய் அவன் மண்ணில் செலுத்திட்டு வர வேண்டியது. நீ இங்க கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சுது. இந்த ஒரு நிலம்தான் இருக்கு, இமய வர இருந்து குறுகி குறுகி கொண்டாந்து இந்த காலடியில நிறுத்தி வச்சிருக்க. இப்ப இந்த நிலத்தை ஏற்கனவே கடத்த இருக்கெல்லாம் இந்தி, எல்லா இடங்களையும் இந்தி. ஏன்னா இந்திக்காரன் வர்றாங்க. மருத்துவமனைக்கு போனா இந்தியில எழுதிருக்குது. ஏன்னா இந்திக்காரன் தான் இங்க இந்திக்காரன் வரான், அவனுக்கு வசதிக்குன்னு இருக்கிற. அப்ப இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமா இது மாறாங்க என்ன உறுதி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
இந்த பிரச்சனையை தமிழக அரசு என்ன செய்யணும் எதிர்பார்க்கறீங்க?
என்ன முதல்ல இருந்து சொல்லலாம், அந்த இன்னர் லைன் பெர்மிட் உள்நுழைவு அனுமதி எடுத்துக்கிறணும். அவன் யார் கூட்டிகிட்டு வர்றது, என்ன வேலைக்கு வரான், அவனை கூட்டி வந்த முகவர் யாரு, எங்க தங்குவான், அவனால எத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட செய்யப்படுறாங்க, ஏடிஎம்ல திருடிட்டு ஓடனான்ல அவனை பிடிச்சிங்களா? எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. அவன் எங்க எங்க இருக்கான் எதுவுமே இல்ல. வாக்குரிமை கொடுக்க கூடாது, வாக்குரிமை கொடுக்க கூடாது, வாக்குரிமை கொடுக்க கூடாது. நீங்க இரு, தேர்தல் வரும்போது நீ போய் உன் மண்ணில் ஓட்ட போட்டு வா, அவ்வளவுதான் சொல்றேன்.
சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சேர்ந்தவர்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு கீழே யாரும் வேலைக்கு வர்றதில்லை. இப்ப வடமாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே வர்றாங்க. இப்ப வந்து இதனால அவங்க வெளியேற்றுன்ற பட்சத்துல நமக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை.
இல்ல இல்ல நீ நுட்பமா எங்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றினீங்க. சோம்பி இருக்க சொல்லி நூறு நாள் வேலை அப்படின்னு எங்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றினீங்க. இது நீண்ட பெரிய வரலாற்று கதை. இது எங்களை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றி, எங்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றி, மொழியிலிருந்து வெளியேற்றி, சிறுக சிறுக வெளியேற்றி, உழைப்பிலிருந்து வெளியேறிட்டா நீ அடுத்து இந்த உழைப்பின் தேவை அப்படியே இருக்குது. இந்த தேவையை வந்து வட இந்திய நிறைவு செய்யும் போது இவன் தவிர்க்க முடியாத ஆளா மாறிடுவான். இப்ப ஐநூறு ரூபாய்க்கு வேலை செய்யறான், ஐயாயிரம் சொன்னான்னா என்ன பண்ணுவீங்க? தவிர்க்க முடியாத தேவையாய்விட்ட பிறகு அவன் சொல்றதான் கட்டணம், அவன் சொல்றதான் கூலி. அப்ப நீங்க வழியே தான் போயிடுவான். இன்னைக்கு முதலாளி கூலியா வந்து எனக்கிட்ட இருக்கிறவன் ஐந்து ஆண்டுகளா முதலாளியா இவனா கூலியா ஆயிருவேன். இதான் உலகங்க இருக்கிற வரலாறு. அப்படிதான் வணிகம் செய்ய வந்தவன் எங்களை அதிகாரத்தை செலுத்தி அடிமையாக்குனான்.
இப்ப நீங்க நீங்க அதுல உழைப்பு நம்ம பிள்ளைகளை எந்தெந்த தொழில், இப்ப வந்து ஒரு துணி கடையா அங்க எத்தனை பேர் தேவைப்படுது, அரசு நம்ம பிள்ளைகளினுடைய திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு இந்த மது பழக்கங்களை ஒழிக்கணும்.
இப்ப தமிழ்நாட்டு
முதல்ல அவன் என்ன எல்லாரும் சொல்றாங்க, தினம் காசு கொடுத்துறான் ஆயிரம் ஆயிரம், மூணு நாளைக்கு வர்றான், அந்த மூவாயிரத்தை வச்சுக்கிட்டு நாலு நாளைக்கு குடிச்சிட்டு படுத்துக்கிறான், அப்ப வேலைக்கு வர மாட்டேங்கிறான். இவன் அப்படி கிடையாதுங்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல தர மேம்பாட்டு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவனை வச்சுக்கிட்டு, இப்ப நான் என்னோட அரசுன்னா நான் என்ன செய்வேன், நீங்க ஒரு இருநூறு பேர் கேளுங்க, ஆண்ல இத்தனை பேர், இருநூறு பேர் இத்தனை பேர், எனக்கு படிச்சவன் இத்தனை படிக்காத இவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா என்கிட்ட பதிவு இருக்கும், உங்களுக்கு அனுப்பிடுவேன். மாச சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் கொடுத்துருவேன், இல்ல நீங்களே கொடுத்துட்டு எனக்கு கையெழுத்து வாங்கினா அப்படி பண்ணி அப்படிதான் பண்ணணும். கேரளா அப்படித்தானே பண்ணுது. நீங்க அந்த மாதிரி செய்யறது இல்ல. நீங்க அவன் அவனை வந்து வலுக்கட்டாயம் ஒரு நாளைக்கு தொடர் வண்டியில ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வந்து இறங்கிட்டே இருக்கான். திடீர்னு சவுகார்பேட்டையில ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இறங்கி பேர போனா, யார்கிட்ட அனுமதி வாங்கினா, எதுக்காக போனா, நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம்னு வெறும் இளைஞர்களா நடந்தான். என்ன எதனால நடந்தான்? அடிக்கிறான்ல, திருப்பூர்ல அடிக்கிறான்ல, திருப்பூர் ஈரோட்டில் இருக்கிற தொழிற்சாலை, தமிழனுடைய தொழிற்சாலையில தமிழர்களுக்கு வேலை கொடுக்காதேன்னு போராடுறான் அவன். இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா பாத்துக்கிறீங்க.
சார், இப்ப வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பல்வேறு மாநிலங்களில் போய் வேலையும் பாக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப நான் இப்ப தமிழர்கள் வந்து இங்க வேலை பாக்குறாங்க, அதே மாதிரி எங்க ஆட்கள் இங்க வேலை பாக்குற என்ன தப்பு? அவங்க வந்து தமிழர்கள் வந்து வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள்
நீங்க இப்படி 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 பேசுற இப்படி பேசுற இப்படி பேசுற இந்த வியாக்கியானத்தை முதல்ல நிறுத்துங்க.
இல்ல. இப்ப வந்து
நாங்க நாங்க வேலை செய்யறோம்னா இப்படியா? ஐயாயிரம் வீடு டெல்லியில இருந்த வீடை இடிச்சா, ஹரியானால ஐயாயிரம் குடிகளை அப்புறப்படுத்தினா இந்த மாதிரியா நடக்குது? நாங்க அங்கொன்று இங்கொன்றுமா வாழுவோம். நீங்க மொத்தமா இந்த பதினஞ்சு ஆண்டுகளை பிஜேபி அரியணைக்கு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மொத்தமா சார சார இறக்குறீங்க இங்க. நீ இந்திய தானடா எதிர்த்த, நான் இந்திக்காரனே இந்திய திணிக்கிறோம் எதுக்குற, இந்திக்காரனே திணிக்கிறோம். இப்ப தவிர்க்கவே முடியாது. அவனோட பேசுறதுக்கு எங்காலு அவன் இவன்கிட்ட வேலை செய்யறான், அவன்கிட்ட காடிகராகே பாணிகரே சல்தி ஆரோன்னு இவன் பேச்சுக்கிறான். அவன் இவன்கிட்ட வேலை செய்யறான், அவன்கிட்ட காடிகராகே பாணிகரே சல்தி ஆரோன்னு இவன் பேச்சுக்கிறான். அப்ப எப்படி இருக்கு பாருங்க. ஏன் நீங்க வேலை செய்யும் போதும் தமிழ் கத்துக்கிட்டு வர மாட்டானா? தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா?
எதிர்கால எதிர்காலத்துல இது எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளவுதான். இந்த ஒரு நிலத்தையும் விட்டுட்டு ஈழத்துல அடிச்சு எங்களை விரட்டினா, அண்டி ஒண்டி பிழைக்க வந்த சிங்களன் நாடை தனதாக்கி கொள்ள எங்களை அடிச்சு விரட்டினா, நாங்க அகதியா வந்தாது நிக்க ஒரு இடம் இருந்துச்சு. இங்கிருந்து அடிச்சு விரட்டினா எங்க போவோம்னு நீங்களே வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க. விரட்டுவான். நான் என் தாய் மீது, என் தமிழ் மீது, என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், உறுதியா விரட்டுவான். நீ எங்கேயும் போக முடியாது, சாவதை தவிர உனக்கு வழி கிடையாது. அடிச்சு விரட்டுவான். நிலமற்ற அடிமையாகி அனாதையாகி அகதியாகி நாடோடியா திரிவேன்.
இப்ப என்னை முதலமைச்சர் ஆக்கிட்டே எந்த வழியை வந்தானோ அந்த வழியே போவான். எனக்கு இங்க வேலைக்கு ஆளு நான் கொடுத்துருவேன், நான் கொடுத்துருவேன், என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துருவேன். உனக்கு எத்தனை ஃபேக்டரி, என்ன தொழிற்சாலை, என்ன நெல் இருக்க ஆள் வேணுமா, இல்ல கரும்பு வெட்ட ஆள் வேணுமா, வாழை வாழை தார் வெட்ட ஆள் வேணுமா, நான் பதிவு பண்ணி வச்சு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் இருக்கிறாங்கல்ல, இங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேலை என்ன? ஒரு அலுவலகம், எத்தனை பேரு, எல்லாம் நூறு நாள் வேலை பதிவு பண்ணி வச்சுக்க. மனித அறிவாற்றல், மனித உடலாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடு வாழும் வளருமா? உட்கார்ந்துரு சம்பளம் தரேன்னு சொல்ற நாடு வாழும் வளருமான்னு நீங்க யோசிக்கிறீங்க. எண்பத்து எண்பது கோடி ஏழைகளை வச்சிருக்க நாடு, எண்பது கோடி ஏழைகள், இருபத்தெட்டு கோடி பேர் தினம் இரவு உணவு இல்லாம தூங்க போறான்னு சொல்ற நாடு பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த வேலைக்கு பதிவு பண்ணும். இவர் விவசாயி வர்றாரு, அலுவலகத்துக்கு வர்றாரு, எனக்கு ஐம்பது ஆள் வேணுங்க கருத இருக்க, வண்டி நீங்க அனுப்புறீங்களா நாங்க அனுப்பிடுவா, நீங்களே அனுப்பிடுங்க, சாப்பாடு மதியம் உணவு கொடுத்துருவாரு. இங்க வந்துருவாங்க ஆறு மணிக்கு, வண்டியில ஏத்தி கொண்டு இறக்கிடுவான். நிலத்தை அறுத்துட்டு வெளியில வரும்போது பணத்தை இவர் கொடுத்தாலும் சரி, எங்க அலுவலகத்துல கட்டிட்டாலும் சரி, நாங்க ஊரிய கூலிய ஊதியத்தை கொடுத்துருவோம். அரசு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு முந்நூறு ரூபா கொடுக்குதா, முதலாளி இவர் ஐநூறு ரூபா கொடுக்குறாரா, சேர்த்து எண்ணூறு ரூபாயை என் மக்கள்கிட்ட கொடுத்துருவோம். உழைப்பும் பயன்பட்டுருது, வறுமையும் போயிருது. அதை விட்டு சும்மா உட்கார்ந்துரு காசு தரேன், உட்கார்ந்துரு காசு தரேன், நான் எத்தனை நாளைக்கு கொடுத்துருவேன்? எத்தனை நாளைக்கு கொடுத்துருவேன்? ஏற்கனவே பத்து லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன், நூத்தி அறுபது லட்சம் கோடி கிட்ட போகுது இந்தியாவின் கடன். அப்புறம் விரட்டுவான். நான் என் தாய் மீது, என் தமிழ் மீது, என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், உறுதியா விரட்டுவான். நீ எங்கேயும் போக முடியாது, சாவதை தவிர உனக்கு வழி கிடையாது. அடிச்சு விரட்டுவான். நிலமற்ற அடிமையாகி அனாதையாகி அகதியாகி நாடோடியா திரிவேன். இப்ப என்னை முதலமைச்சராக்கிட்டே எந்த வழியை வந்தானோ அந்த வழியே போவான். எனக்கு இங்க வேலைக்கு ஆளு நான் கொடுத்துருவேன், நான் கொடுத்துருவேன், என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துருவேன். உனக்கு எத்தனை ஃபேக்டரி, என்ன தொழிற்சாலை, என்ன நெல் இருக்க ஆள் வேணுமா, இல்ல கரும்பு வெட்ட ஆள் வேணுமா, வாழை வாழை தார் வெட்ட ஆள் வேணுமா, நான் பதிவு பண்ணி வச்சு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் இருக்கிறாங்கல்ல, இங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேலை என்ன? ஒரு அலுவலகம், எத்தனை பேரு, எல்லாம் நூறு நாள் வேலை.